வரைக்கும் விசி மூலமாக எல்லா மாவட்ட ஆட்சியரோட பேசும்போது சொன்ன ஒரு கருத்து என்பது, என்னதான் மழை பெய்ந்ததுக்கு பிறகும் பள்ளிக்கூடம் என்று வரும்பொழுது பிள்ளைகள் உள்ளே நுழைந்து உட்கார்ந்து பாடம் கற்கின்ற அளவுக்கு அது தயார் நிலையில் இருந்தால் மட்டும்தான் பள்ளிக்கூடத்தை திறக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஏற்கனவே எங்களுடைய செக்ரட்டரிஸ் மூலமாக அந்தந்த சிஓசிடம் எடுத்து சொல்லியிருக்கின்றோம். அந்தந்த மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் மூலம் அங்கே இருக்கின்ற பம்பு மூலமாக தண்ணியை முதல்ல எடுத்துட்டு அது பிள்ளைங்க உள்ளே வந்து பாடம் கற்கக்கூடிய அளவுக்கு இருந்தால் மட்டும் அந்த பள்ளிக்கூடத்தை திறக்க வேண்டும் என்று நாங்கள் சொல்லியிருக்கின்றோம்.
இந்த பகுதி நேர ஆசிரியர்கள் வந்து நிரந்தரம் பண்ணணும் அப்படின்னு ஒரு நீண்ட நாள் கோரிக்கையா இருக்கு. இப்ப இந்த புதுசா நிறைய பேருக்கு பணி நியமன ஆணையெல்லாம் கொடுத்துருக்கீங்க. அவங்களுக்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா?
கண்டிப்பா முதலமைச்சருடைய கவனத்துக்கு அதை நாங்கள் கொண்டு சென்றிருக்கோம். உங்களுக்கே தெரியும், அந்த பகுதி நேர ஆசிரியர்கள் வெரி ஃபர்ஸ்ட் டைம் ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகுதான் அவருடைய வயது வரம்பை உயர்த்தியதிலிருந்து சரி, அவருக்கான டிரான்ஸ்ஃபர் கவுன்சிலிங் நம்ம வந்து வழங்கினதும் சரி, நிதி நெருக்கடி இருந்தாலும் 2500 ரூபாய் அதிகப்படியாக வழங்க வேண்டும் என்ற வகையிலும் இது மூன்றுமே நம்ம வழங்கியிருக்கோம். இப்போ நம்ம அவங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை என்பது வந்து பகுதி நேர ஆசிரியர்களுக்கு எங்களை முழு நேர ஊழியர்களாக முதல்ல எங்களை மாற்றுங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அதையும் எங்களுடைய செக்ரட்டரி மூலமாக எங்களுடைய டிபார்ட்மெண்ட் டிஸ்கஷனில் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அலுவலகத்துக்கும் இதை கொண்டு சென்றிருக்கின்றோம். அவர்கள் எப்படி நம்ம தேர்தல் அறிக்கையில் சொன்னோமோ முதலமைச்சர் சொன்ன மாதிரி தான் தேர்தல் அறிக்கையில் சொல்லப்பட்டது ஒவ்வொன்றையும் நிதி நிலைமைக்கு ஏற்ப நாங்கள் கண்டிப்பாக நிறைவேற்றுவோம்.
இந்த அரசு பள்ளி ஆசிரியரோட பிரதான கோரிக்கையா இருக்கிறது இந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை வந்து அமல்படுத்தணும். அதற்கு அரசு வந்து சரியா பதில் சொல்லணும்னு சொல்றாங்க. அதுக்கு என்ன அவங்க நிரந்தர தீர்வு?
இது வந்து not only டீச்சர்ஸ்ல, இது அரசு ஊழியர்கள் நீங்களே சொல்றீங்க. இது கண்டிப்பாக அரசாங்கம் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் தான் இதுக்கான முடிவு எடுப்பார்.
2013 TET ஆசிரியர்கள் இன்ன வரைக்கும் பணியமர்த்தப்படணும்னு ஒரு குற்றச்சாட்டு.
புரியல.
2013 TET ஆசிரியர்கள் வந்து இது வரைக்கும் அவங்க பணியமர்த்தப்படணும்னு ஒரு போராட்டம் நடத்திட்டே இருக்காங்க தொடர்ந்து.
தொடர்ந்து தான் சொல்றேன். TET ஆசிரியர்கள் பொறுத்த 2013ல 17க்கு அப்புறம் எழுதினவங்களும் இருக்காங்க, 19க்கு அப்புறம் எழுதினவங்களும் இருக்கின்றார்கள். எல்லாருமே ஒவ்வொரு விதமான கருத்துக்களை எடுத்து சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறார்கள். கண்டிப்பாக நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் கவனத்தை கொண்டு சென்றிருக்கின்றோம். ஏன்னா எங்களுக்கும் ஆசிரியர்கள் தேவைதான். தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஏற்கனவே சட்டமன்றத்தில் சொன்ன மாதிரி 2026க்குள் 19,000 ஆசிரியர்கள் நாங்கள் எடுப்போம் என்று சொல்ல, 19,000 ஆசிரியர் வெறும் பள்ளி ஆசிரியர்கள் மட்டுமல்ல, கல்லூரி சார்ந்திருக்கின்ற பேராசிரியர் எல்லாம் சேர்ந்து தான் இருக்கின்றது. கண்டிப்பாக எங்களுடைய பள்ளிக்கூடத்துக்கு தேவையான அந்த ஆசிரியர்கள் கண்டிப்பாக நாங்கள் எடுப்போம்.